ஓகேவா? ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ராஜேஸ்வரி நகர், வரலட்சுமி தெரு, சேலையூர், சென்னை 600073. இன்றைக்கு இந்த மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தோடைய இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா அன்னதானம். உண்மையிலே இறையருளோடு சேர்த்து மக்கள் பக்தர்கள் சந்தோஷமா வயிறு நிறைய போனாங்கன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா அன்னதானம் தான். இந்த அன்னதானம் செய்தவர்கள் அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ், சேலையூர், மிஸ்டர் ஜி ஆனந்தன் சார். தங்கள் இல்லங்களில் நடைபெறும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் தரமாகவும் அறுசுவையோடும் சாப்பாடு செய்து தருகிறோம். உண்மையா இது உண்மையான வார்த்தை. ஏன்னா இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்டவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தோம், கேட்டரிங் உண்மையில அவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. உண்மையிலே அவங்களோட பிரசன்ஸ் வந்து இன்னைக்கு எங்களுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம். அதே மாதிரியே உங்கள் வீடு சுப நிகழ்ச்சிகள், உங்கள் இல்லங்களுக்கு உங்க சின்ன விசேஷமா இருந்தா கூட செய்வீங்க இல்லையா? சின்ன சொல்றேன் லதா, ஓகே, அவங்க பேர் லதா, சாரோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் லதா. நம்ம வீட்டு நிகழ்ச்சிகள், கல்யாணம், உங்க வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன நிகழ்ச்சிகளா இருந்தா கூட நீங்க கூப்பிடுங்க. நிச்சயமா வந்து அவ்வளவு சந்தோஷமா செய்து கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல வரவங்க உங்க வீட்டுல சாப்பாடு, இவங்க சாப்பாடு கேட்டரிங்ல சாப்பிட்டுட்டு உண்மையாலுமே இவங்க எப்போ திருப்பியும் வருவாங்க, நம்ம வீட்டில் எப்போ இன்னொரு ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக டெலிஷியஸான டிஷ்ஷஸ் எல்லாமே இன்னைக்கு நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் சாப்பிடணுன்ற அதே ஒரு எண்ணத்துக்காக தான் இன்னைக்கு நம்ம யூடியூப்ல இவங்களை நம்ம ப்ரமோட் பண்றோம். ஸோ இன்னொரு தடவை நான் சொல்றேன், அக்ஷயா கேட்டரிங் சர்வீஸ், நம்பர் 32, ஸ்ரீராம் நகர், 3rd street, Selaiyur, Chennai 600073. அலுவலகம் நம்பர் 19, கண்ணதாசன் அவின்யூ, மாடம்பாக்கம், சென்னை 126. Email address akshayacatering@gmail.com. Phone number 9840132049, 9677032049. எல்லாருமே நிச்சயமா இந்த அக்ஷயா கேட்டரிங்க்கு நல்ல ஒரு சான்ஸ் கொடுங்க. உங்க வீட்டில் இவங்களுடைய கேட்ரிங் உண்மையிலேயே மணக்கும் அறுசுவையோடு உங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் சொந்த பந்தங்கள் வாழ்த்த அற்புதமான ஒரு கேட்ரிங் உங்க வீட்டில் வரணும்னா இவங்களை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். சார், நீங்க கேட்ரிங் எத்தனை வருஷமா வச்சு நடத்துறீங்க சார் நீங்க?
15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார், எவ்வளோ சார் எவ்வளோ டேஸ்டா இருக்கு உங்க சாப்பாடு உண்மையிலேயே?
அது நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே சொல்கிறீங்க, அந்த ஆதரவு தான் எங்களுக்கு.
ஆதரவு தான் எங்களுக்கு. உண்மையிலே மேமும் சரி சாரும் சரி அந்த அளவுக்கு வந்து அவங்க பெரிய ஒரு கேட்டரிங் வச்சு நடத்துறாங்க அப்படின்றது கூட இல்லை, நம்ம குடும்பத்துல ஒருத்தரா நம்ம ஃபேமிலியில இருக்கவங்க மாதிரி தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. அதுக்கு மேல நீங்க அவங்க கூட பழகி பார்த்தீங்கன்னா அவங்களை நீங்க விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு so friendly they both are. சமைக்கிறதே இவங்க ரெண்டு பேர் தானே. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சாப்பாட்டு டேஸ்டா இருந்துச்சு. நாங்க எல்லாருமே சாப்பிட்டோம். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு தான் இந்த வார்த்தைகள் எல்லாமே. நீங்களும் நிச்சயமா அக்ஷயா கேட்டரிங் வாங்க, இந்த சாப்பாடு உங்க வீட்லயும் நீங்க சாப்பிடலாம். Thank you so much sir. Thank you கா லதாக்கா, thank you sir, thank you so much, thank you sir, thank you.